Guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்ல கேட்கக்கூடிய கொஷின்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம்.
ஃபர்ஸ்ட்
ஐந்து ரூபாய் எண்பது பைசாக்களில் இருபது பைசா என்பது எத்தனை சதவீதம் சொல்லிட்டு கேக்குறாங்க. பாருங்க, சிம்பிளாவே போடலாம். ஃபர்ஸ்ட் நூறு சதவீதம் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஐநூத்தி எண்பது பைசா. ஓகேவா? ஸோ ஐநூறுன்னு ஏன் எடுத்துக்கணும்னா, இப்போ ஒரு ரூபாயில எத்தனை பைசா இருக்கும்னு பாத்தீங்கன்னா நூறு பைசா இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ ஐந்து ரூபாயில ஐநூறு பைசா இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த ஐநூறு பைசா பிளஸ் இது ஒரு எண்பது பைசா, ரெண்டுத்தையும் கூட்டினா ஐநூத்தி எண்பது பைசா. ஓகேவா? ஸோ அந்த நூறு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது என் ஐநூத்தி எண்பது பைசா அப்படின்னா இப்போ நம்மளுக்கு சதவீதம் தான் கேக்குறாங்க. அப்போ இந்த சதவீதத்தை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாமா? ஸோ எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு ஸோ இந்த இருபது பைசா நம்ம இங்கே போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ கேன்சல் பண்ணிடலாம். ஸோ அப்போ இருபது பைசா நம்மளுக்கு எவ்வளோ சதவீதம்ன்றது தெரியாது. ஸோ எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஜீரோ ஜீரோ கேன்சல். இந்த மாதிரி டூக்கு இதை கேன்சல் பண்ணிடலாம். ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்று, ஒன்பது ரெண்டு பதினெட்டு. ஸோ இதை வந்து நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னா எக்ஸ் is equal to நூறு பை இருபத்தி ஒன்பதுன்னு வருமா? ஸோ இது நம்ம கேன்சல் பண்ணி பாருங்க. இருபத்தி ஒன்பது மூணு. ஓகேவா? ஸோ எண்பத்தி ஏழு வரும், மீதி பதிமூணு வரும். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், இதை அப்படியே எடுத்து போட்டுக்கலாமா? மூணு பதிமூணு பை இருபத்தி ஒன்பதுங்கிறது நம்மளுக்கு ஆன்சராக வரும். ஆப்ஷன் பி மூன்று பதிமூன்று பை இருபத்தி ஒன்பதுங்கிறது ஆன்சர். ஸோ அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க. ரூபாய் இரண்டாயிரத்தில் இருபத்தைந்து சதவீதம் என்பது எவ்வளவு ரூபாய்ன்னு கேட்குறாங்க. ஸோ நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து எவ்வளவு தெரியும். ஓகேவா? ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இரண்டாயிரம் ரூபாய் அப்படின்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தொகை தெரியாது. ஸோ எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஸோ இருபத்தஞ்சு இதை கேன்சல் பண்ணா ஃபோர்னு வரும். ஸோ ஃபோரால இதை கேன்சல் பண்ணா ஐநாங் இருபது, ஜீரோ ஜீரோ. அப்போ x is equal to five hundred. So இதுதான் நம்மளுக்கு ஆன்சர், ஆப்ஷன் பி ரூபாய் ஐநூறு. மூன்றாவது கேள்வி, ஒரு தொகையின் பனிரெண்டு சதவீதம் என்பது ரூபாய் ஆயிரத்தி எண்பது எனில் அத்தொகையை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இப்ப பாருங்க, நூறு சதவீதம் நம்மளுக்கு என்ன தெரியாது? தெரியாது. சோ பனிரெண்டு சதவீதம் எவ்வளவு சொல்றாங்கன்னா ஆயிரத்தி எண்பதுன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம பனிரெண்டால இதை கேன்சல் பண்ணிடலாம்.
ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஐ ரெண்டு பத்து, நாலு ரெண்டு எட்டு, ஜீரோ. ஸோ ஆறால இதை கேன்சல் பண்ணா ஒன்பத்தாறு ஐம்பத்தி நாலு, தொண்ணூறுன்னு வரும். ஓகேவா? ஸோ தொண்ணூறு இன்ட்டு ஹண்ட்ரட் மல்டிப்ளை பண்ணா ஒன்பதாயிரம். அப்போ எக்ஸ் is equal to ஒன்பதாயிரம்ங்கிறது answer. So இங்க பாருங்க, ஆப்ஷன் டி ஒன்பதாயிரம். நான்காவது கேள்வி, மூன்று புள்ளி ஐந்தை சதவீதமாக மாற்றுக அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இப்ப நம்ம இந்த மூன்று புள்ளி ஐந்து அப்படிங்கிறத சதவீதமா மாத்தணும்னா ஹண்ட்ரடால மல்டிப்ளை பண்ணணும். ஸோ மல்டிப்ளை பண்ணா எவ்வளவு வருது பாருங்க, மூவாயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிருக்காங்க. அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா முன்னூத்தி ஐம்பது பர்சன்டேஜ் அப்படிங்கிறது answer. So option B option B முன்னூற்று ஐம்பது அப்படிங்கிறது ஆன்சர். ஐந்தாவது கேள்வி பாருங்க, இருநூத்து ஐம்பது என்ற எண்ணில் பன்னிரெண்டு சதவீதம் குறைவான எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஸோ இருநூத்தி ஐம்பதுல பன்னிரெண்டு சதவீதம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். ஸோ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஐ ரெண்டு பத்து, இதை கேன்சல் பண்ணா ஐ அஞ்சு இருபத்தஞ்சு. ஸோ ஐஆர் முப்பது. ஓகேவா? ஸோ அப்போ இருபத்தைந்துல இருபது, அதாவது பன்னிரெண்டு சதவீதம் எவ்வளோ எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா முப்பதுன்னு வருது. ஸோ அந்த முப்பதை மைனஸ் பண்ணா நம்மளுக்கு கிடைக்கிறது மீதி இருநூத்தி இருபது அப்படிங்கிறது ஆன்சர். ஸோ ஆப்ஷன் டி இருநூற்று இருபது. ஆறாவது கேள்வி, மாணவர் ஒருவர் தமிழ்ல தொண்ணூத்தி நான்கு எடுத்திருக்காரு, ஆங்கிலத்துல எழுபது எடுத்திருக்காரு, ஹிந்தியில அறுபத்தைந்து, சமஸ்கிருதத்தில் எழுபத்தாறு, கணிதத்துல எழுபத்தஞ்சு மதிப்பெண் எடுத்திருக்காரு. சோ அனைத்து பாடங்களிலும் அதிகபட்ச மதிப்பெண் எவ்வளவுன்னு சொல்றாங்கன்னா நூறுன்னு சொல்றாங்க. எனில் அனைத்து பாடங்களிலும் சேர்த்து அவன் பெற்ற மதிப்பெண் சதவீதம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இப்ப பாருங்க, மொத்தத்தையும் கூட்டிக்கலாம். சோ ஒரு தொண்ணூத்தி நான்கு, எழுபது, அறுபத்தைந்து, எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஐந்து. ஸோ மொத்தத்தையும் கூட்டினா என்ன வருதுன்னு பாருங்க, ஜீரோ முன்னூத்தி எண்பதுன்னு வருது. ஸோ இப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா ஐநூறு அப்படிங்கிறது எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னா நூறு பர்சன்டேஜ். ஓகேவா? ஸோ நூறு பர்சன்டேஜ் வந்து ஐநூறு அப்படின்னா நம்மளுக்கு பர்சன்டேஜ் தான் கேட்குறாங்க. அப்ப என்ன பண்ணிக்கலாம், எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். முன்னூத்தி எண்பதுங்கிறது எத்தனை பர்சன்டேஜ் அப்படிங்கிறது கேட்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம சதவீதத்துல எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஜீரோ ஜீரோ கேன்சல், இந்த இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல், ஒரு அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து. ஸோ மல்டிப்ளை பண்ணா என்ன வருது, X is equal to seventy two percentage. ஓகேவா? ஸோ எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ்ன்றது தான் ஆன்சர்.
அடுத்த சம் பார்க்கலாம். ஏழாவது சம் பாருங்க. அருள் தனது மாத வருமானம் முப்பதாயிரத்துல இருந்து எழுநூத்தி ஐம்பதை தொண்டு நிறுவனத்திற்கு நன்கொடையா தராராம். எனில் அவர் தொண்டு நிறுவனத்திற்கு கொடுக்கும் தொகை அவரது மாத வருமானத்துல எவ்வளவு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இப்ப நம்ம கணக்கு பார்க்கலாம். பாருங்க. சோ முப்பதாயிரம் அப்படிங்கிறது நூறு சதவீதம். ஓகேவா? சோ நூறு சதவீதம் தான் முப்பதாயிரம். அப்போ நம்மளுக்கு எக்ஸ் சதவீதம் எவ்வளோ? நம்மளுக்கு சதவீதம் தான் தேவை. ஸோ எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஸோ எக்ஸ்ன்றது எவ்வளோ? எழுநூத்தி ஐம்பது. ஓகேவா? தெரியாத சதவீதம் எழுநூத்தி ஐம்பது. ஸோ ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். இதை நம்ம கேன்சல் பண்ணா ஆறு அஞ்சு முப்பது, ஒரு அஞ்சு அஞ்சு, ரெண்டு ஐ அஞ்சு இருபத்தஞ்சுன்னு வரும். ஸோ இப்போ இதை வந்து த்ரீ டேபிளால கேன்சல் பண்ணலாம். So x is equal to two by ஃபைவ்னு வரும். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஆன்சர்.
எட்டாவது கேள்வி பாருங்க. ஆனந்த் தனது வருமானத்துல இருபது பர்சன்டேஜ் உணவிற்காகவும் முப்பது பர்சன்டேஜ் தனது வீட்டு வாடகைக்காகவும் மற்றும் இருபத்தைந்து சதவீதம் உடைக்காகவும் செலவிடுறாரு. எனில் அவருடைய சேமிப்பு வந்து எழுநூற்றம்பதா இருந்துச்சுன்னா அவருடைய வருமானம் எவ்வளவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இரு பர்சன்டேஜ் எல்லாத்தையும் கூட்டிக்கலாம். ஸோ இருபது முப்பது ஒரு இருபத்தஞ்சு மூணுத்தையும் கூட்டினா அஞ்சு மூணு அஞ்சு ஏழு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ். ஓகேவா? ஸோ எழுபத்தஞ்சு பர்சன்டேஜுங்கிறது அவருடைய செலவு. ஓகேங்களா? ஸோ மீதி எவ்வளோ இருக்கும் அவருக்கு? இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து இருக்கும். ஸோ அவருடைய சேமிப்பாக இது என் என்னவா இருக்கும்? இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ சேமிப்பு வந்து எவ்வளோன்னு சொல்கிறாங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு முழு பர்சன்டேஜ் வந்து தெரியாது. ஓகேவா? அப்போ நூறு பர்சன்டேஜ் தெரியாதப்போ என்ன வச்சுக்கிறோம்? எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஸோ இதை கேன்சல் பண்ணால் நாலு நாலு இருபத்தஞ்சு நூறு, எழுபத்தஞ்சு இன்ட்டு நாலு எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது இன்ட்டு நாலு மூவாயிரம் வருது. ஓகேவா? So x is equal to three thousand அப்படிங்கிறது அவருடைய வருமானமாக இருக்கும். அவ்வளோதான் கைஸ். அடுத்ததாக ஒன்
அதாவது கேள்வி பாருங்க. ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்கள் அறுபது பர்சன்டேஜ் இருக்காங்களா? ஸோ மாணவிகள் வந்து இருபத்தி நான்கு பேர் இருந்தாங்க அப்படின்னா அவ்வகுப்பில் உள்ள மாணவ மாணவியர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இப்ப பாருங்க, அறுபது பர்சன்டேஜ் வந்து அதாவது ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்கள் அறுபது பர்சன்டேஜ் சொல்றாங்க, மாணவிகள் வந்து இருபத்தி நான்கு பேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ மாணவர்களோட பர்சன்டேஜ் வந்து அறுபது, மாணவிகளோட பர்சன்டேஜ் வந்து எப்படி இருக்கும்? நாற்பதா தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்ப நாற்பது பர்சன்டேஜ் வந்து இருபத்தி நான்கு பேர் அப்படின்னா நூறு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சா மொத்த மாணவ மாணவிகளுடைய எண்ணிக்கை தெரிஞ்சிரும். ஸோ இப்போ வாங்க கணக்கு பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, ஸோ நாற்பது பர்சன்டேஜ் வந்து இருபத்தி நான்கு பேர் அப்படின்னா நூறு பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், ஒரு நாள் நாலு, ஆறு நான்கு இருபத்தி நாலு. ஸோ சைடில் இருக்கிறத மல்டிப்ளை பண்ணா சிக்ஸ்டி வரும். X is equal to sixty.
So option D அறுபது. மாணவ மாணவியர்களோட எண் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அறுபது பேர் இருப்பாங்க. ஓகேவாங்க. பத்தாவது சம்மு, ஒரு கடைக்காரர் குறிப்பிட்ட பழங்களை வந்து வாங்கியிருக்காரு. வாங்கினதுல அவற்றில் நாற்பது பர்சன்டேஜ் வந்து வித்துட்டார். அவரிடம் மீதம் வந்து நானூற்றி இருபது பழங்கள் தான் இருக்குது. ஸோ எனில் அவர் வாங்கிய மொத்த பழங்கள் எவ்வளோ அப்படின்றது கேட்குறாங்க. இப்போது நாற்பது சதவீதத்தை வந்து வித்துட்டாரு அப்படின்னா மீதி அவர்கிட்ட எத்தனை எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் இருக்கும். ஓகேவா? ஸோ அறுபது சதவீதம் வந்து நானூற்றி இருபது பழங்கள் அப்படின்னா மொத்தம் வந்து நம்மளுக்கு எண்ணிக்கை தெரியணும் அப்படின்னா நூறு. ஸோ நூறு வந்து நம்மளுக்கு எக்ஸ் தெரியாதனால ஸோ நேராக நேராக இருக்கிறது நாம் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ ஜீரோ ஜீரோ கேன்சல், ஒரு ஆறு ஆறு, ஏழாறு நாற்பத்தி ரெண்டு, ஜீரோ. ஸோ மல்டிப்ளை பண்ணால் எழுநூறு. So x is equal to seven hundred அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஸோ மொத்த பழங்களோட எண்ணிக்கை எவ்வளோவா இருக்கும்? ஆப்ஷன் டி எழுநூறு. அடுத்ததாக பதினோரு சம் பார்க்கலாம். நம்ம பதினோரு சம் பார்க்கலாம்.
ஒரு மாணவன் மொத்த மதிப்பெண்களில் முப்பத்தி மூன்று சதவீதம் எடுத்தால் தேர்ச்சி பெற்றவனாக கருதப்படுவான். என் அவன் நூத்தி இருபத்தைந்து மதிப்பெண்கள் பெற்று நாற்பது மதிப்பெண்கள் குறைவால் தோல்வியடைந்தான் அப்படின்னா மொத்த மதிப்பெண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓகேவா? சோ எவ்வளவு மார்க் எடுத்திருக்கான்? நூத்தி இருபத்தஞ்சு மார்க் எடுத்திருக்கான். பிளஸ் ஒரு நாற்பது மதிப்பெண்கள் எடுத்திருந்தா அவன் என்ன பண்ணிருப்பான்? பாஸ் பண்ணிருப்பான். சோ அப்ப பாஸ் மார்க் எவ்வளவுனா நூத்தி அறுபத்தஞ்சு தான் பாஸ் மார்க். ஓகேவா? ஸோ இப்போ நாம முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு தெரியும். ஏன்னா முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து தான் பாஸ் பாஸ் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ச்சி பெற்றவனா கருதப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அப்போ வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் நம்மளுக்கு நூத்தி அறுபத்தஞ்சு அப்படின்னு தெரியும். அப்போ நூறு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு நம்மளுக்கு தெரியாது. ஓகேவா? ஸோ இதே வச்சுட்டு நம்ம கேன்சல் பண்ணலாம். ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, ஐ மூணு பாஞ்சு, ஐ மூணு பாஞ்சு, ஒரு பதினொன்று பதினொன்று, ஐ பதினொன்று ஐம்பத்தஞ்சு. ஓகேவா? ஸோ ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணா நம்மளுக்கு ஐநூறு. அப்போ x is equal to five hundred அப்படிங்கிறது தான் ஆன்சர். அப்போ ஆப்ஷன் பி ஃபைவ் ஹண்ட்ரட். அடுத்ததா பன்னிரெண்டாவது சம் பார்க்கலாம்.
இப்போ பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்க. அறுநூற்றி நாற்பது இன்ட்டு இல் அப்படின்னா மல் மல்டிப்ளேஷன் தான் அர்த்தம். டுவெண்ட்டி பை ஹண்ட்ரட், அதாவது பர்சன்டேஜ் அப்படின்னாலே ஹண்ட்ரட் போட்டுக்கணும். ப்ளஸ் டூ ஹண்ட்ரடில் இருபத்தோரு பர்சன்டேஜ் அப்படின்னா இருபத்தொன்று by hundred is equal to வாட்னு கேட்குறாங்க. ஸோ ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். ஸோ ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். அறுபத்தி நான்கு இன்ட்டு ரெண்டு எவ்வளோ வருது பாருங்கள். எட்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு நூற்றி இருபத்தெட்டு ப்ளஸ் இருபத்தொன்று இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி இரண்டு வரும். ஸோ ரெண்டுத்தையும் கூட்டினா ஜீரோ ஒன்று நாலு ரெண்டு ஆறு ஒன்று எட்டு சாரி ஏழு நூற்றி எழுபது. ஆப்ஷன் டி நூற்றி எழுபது அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்த சம் பாருங்கள், பதிமூன்றாவது கேள்வி. இரண்டு பை மூன்றில் ஆஃப், அதாவது இல்லைனாலும் ஆஃப்னாலும் ஒன்று தான். ஸோ மல்டிப்ளேஷன் பத்து பர்சன்டேஜ் அப்படின்னும் போது பத்து பை ஹண்ட்ரட் இன்ட்டு ஆஃப்னா மல்டிப்ளேஷன். ஸோ அறுபது பர்சன்டேஜ் அப்படிங்கும்போது டிவைடட் பை ஹண்ட்ரட், ஆஃப் அப்படின்னா மல்டிப்ளேஷன் தான். So into A is equal to எண்பது அப்படின்னா is equal to thirty two. ஓகேவா? ஸோ ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். ஆறுக்கும் மூணுக்கும் கேன்சல் பண்ணிடலாம். ஒரு மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ரெண்டால் இதை கேன்சல் பண்ணால் ஒரு ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, ரெண்டால் மறுபடியும் இதை கேன்சல் பண்ணால் ஒரு ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து. அப்போது ஒன்று பை இருபத்தைந்து is into A is equal to என்ன வரும்னா முப்பத்தி ரெண்டு வரும். அப்போ ஏவை இங்கே வச்சுட்டு முப்பத்தி ரெண்டு அந்த சைடு எடுத்துகிட்டு போனோம், அது இருபத்தஞ்சு அந்த சைடு எடுத்துகிட்டு போனால் டிவைடில் இருக்கிறது மல்டிப்ளேஷனாக மாறிடும். ஸோ முப்பத்தி ரெண்டு இன்ட்டு இருபத்தைந்து is equal to A is equal to முப்பத்தி ரெண்டு இன்ட்டு இருபத்தைந்து எட்நூறு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் சி எட்நூறு அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். அடுத்ததாக பதினான்காவது கேள்வி பார்க்கலாம். பதினைந்தாவது கேள்வி பாருங்கள்.
அடுத்ததாக நம்ம பதினைந்தாவது கேள்வி பாருங்கள். ஒரு புத்தகத்தோட விலை முப்பது பர்சன்டேஜ் வந்து குறைக்கப்படுது. ஃபஸ்ட்டு விலை குறைக்கப்பட்ட பின்பு முப்பது பர்சன்டேஜ் வந்து அதிக அதிகரிக்கப்பட்டா லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் வந்து குறைக்கப்படுது, முப்பது பர்சன்டேஜ் அதிகரிக்கப்படுது. அதே இதில் வந்து குறைக்கப்பட்டு ஏற்றப்பட்டு அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த formula A square divided by hundred. So ஏன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ்ன்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ வந்து ஏ இந்த மாதிரி வந்து எந்த மெத்தட் வந்தாலுமே வந்து நம்மள நம்ம இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும். So A is equal to thirty அப்படிங்கிறப்போ thirty into thirty divided by hundred. So போட்டு கேன்சல், ஜீரோ ஜீரோ கேன்சல், ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டா மீதி ஒன்பது பர்சன்டேஜ் வந்து நஷ்டம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஆன்சர். ஸோ ஆப்ஷன் பி ஒன்பது பர்சன்டேஜ் நஷ்டம்.
ஸோ நம்ம பதினாறாவது சம்மு மற்றும் ஒரு பத்து சம் கிட்டே இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸ்கூல் புக் சம்ஸையும் சேர்த்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you all.